போதையில் விஜய் வீட்டு முன் டான்ஸ் ஆடினாராம் trisha. suchitra கிளப்பிய புயல், என்னென்னமோ சொல்றாங்க. பின்னணி பாடகி suchitra கடந்த சில நாட்களாகவே கோலிவுட்டில் பெரும் புயலை கிளப்பி வருகிறார். தனுஷ், ஐஸ்வர்யா, கார்த்திக் குமார் உள்ளிட்டோர் குறித்து சரமாரி குற்றச்சாட்டுகளை வைத்து வரும் suchitra த்ரிஷாவையும் விட்டு வைக்கவில்லை. அவர் முதலில் trisha மீது குற்றச்சாட்டை வைத்த சூழலில் இப்போது அளித்திருக்கும் இன்னொரு பேட்டியில் மேலும் ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறார். அது மேற்கொண்டு புது புயல் ஒன்றை கோலிவுட்டில் கிளப்பியிருக்கிறது. வானொலியில் ஆர்ஜே, பத்திரிகையாளர், பின்னணி பாடகி என பல முகங்களை கொண்டவர் suchitra. முக்கியமாக பின்னணி பாடகியாக வெகு பிரபலமானவர் suchitra. மங்காத்தாவில் இடம்பெற்ற வாடா பின்லேடா உள்ளிட்ட பல பாடல்களை பாடிய suchitra கடந்த 2016ஆம் ஆண்டு தலைப்புச் செய்தியாக மாறினார். அவரது ட்விட்டர் அக்கவுண்டிலிருந்து suchi லீக்ஸ் என்ற பெயரில் பிரபலங்களின் அந்தரங்க புகைப்படங்கள் வெளியாகின. அது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அவர் கார்த்திக் குமாரை திருமணம் செய்து கொண்டார். suchi லீக்ஸ் சமயத்தில் சுசித்ராவுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டதாகவும் அதனால்தான் அவர் அப்படி நடந்து கொண்டார் என்றும் கார்த்திக் கூறியிருந்தார். அதற்கு பிறகு சுசித்ராவை காணவில்லை. அதே சமயம் கார்த்திக் குமாரை விவாகரத்து செய்து கொண்டு இப்போது இன்னொருவரை திருமணம் செய்து கொண்டு வாழ்கிறார் suchitra. கிட்டத்தட்ட 8 வருடங்கள் வரை எங்கிருந்தார் என்று தெரியாத suchitra இப்போது மீண்டும் பேட்டி கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார். பிரபல யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் தனுஷ், trisha உள்ளிட்டோர் குறித்து பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். மேலும் suchi லீக்ஸ் என்பதே தனுஷ், trisha உள்ளிட்டோர் செய்த பிராங்க் தான். முக்கியமாக அந்த புகைப்படங்களை trisha தான் வெளியிட்டார் என்று சொல்லி பகீர் கிளப்பினார் suchitra. மேலும் கார்த்திக் குமார் ஒரு தன்பாலின ஈர்ப்பாளர் என்றும் அவரும் தனுஷும் ஒரே அறையில் இருந்தார்கள் என்றும் கூறியிருந்தார். சூழல் இப்படி இருக்க சுசித்ராவின் குற்றச்சாட்டுக்கு பதிலடி கொடுத்த நடிகை trisha, நான் சரியாக இருந்தாலும் இந்த உலகம் குறை கூறுகிறது, உண்மையை திரித்து பேசுகிறது என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த சூழலில் மற்றொரு யூடியூப் சேனலுக்கு suchitra அளித்த பேட்டியில் trisha குறித்து மீண்டும் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியிருக்கிறார் suchitra. அவர் அளித்த அந்த பேட்டியில் எலைட் வட்ட மக்கள் தங்களுக்கு ஒருவரை ஒருவர் பிராங்க் செய்து கொள்வார்கள், அது மிகப்பெரிய வினையில் சென்று முடிந்திருக்கிறது. ஒருமுறை ஒரு பார்ட்டியின் போது trisha விஜய் வீட்டு முன் நின்று பாடல் பாடி நடனம் ஆடியது ஒரு டேர். பார்ட்டியின் போது த்ரிஷாவிடம் எந்த மாதிரியான டேர் கொடுத்தாலும் அவர் பண்ணி விடுவார். இந்த மாதிரியான பார்ட்டி பல காலமாக நடந்து வந்திருக்கிறது என்றார். அவரது இந்த பேட்டி கோலிவுட்டில் புதிய புயலை கிளப்பி இருக்கிறது. முன்னதாக கமலஹாசனின் பிறந்த நாள் பார்ட்டி என்றாலே வெள்ளி தாம்பூலத்தில் கொக்கைன் தருவார்கள் என்றும் தனது முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் 4 லைன் கொக்கைன் அடித்துவிட்டுதான் மேடை ஏறி ஸ்டாண்ட் அப் காமெடி செய்வார் என்றும் suchitra தான் அளித்த முதல் பேட்டியில் பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் பட்டியலின மக்களை கார்த்திக் குமார் இழிவாக பேசினார் என்று ஒரு ஆடியோ வெளியானதும் அதில் இடம்பெற்றிருந்தது தனது குரல் இல்லை என்று கார்த்திக் விளக்கம் அளித்திருந்ததும் நினைவு கூறத்தக்கது.